கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். இந்த நாளிலே லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ளவளாயிருந்து தன் ஆஸ்திகள் எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும் ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த ஒரு ஸ்திரீ அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் உடனே அவளுடைய பெரும்பாடு நின்று போயிற்று, சுகமடைந்தாள். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் எல்லாருக்கும் பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த அந்த பெண், அப்போ எத்தனையோ வைத்தியர்களை சந்தித்த, எத்தனையோ பணம் காசுகளை செலவழித்த அந்த மகள் சற்று கொஞ்சம் கூட அவளுக்கு குணமாகவே இல்லை. ஒருவனாலும் கூட அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியல. ஆனால் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அவர் பின்னால் வந்து அவள் அற்புதமான சுகத்தை பெற்றுக்கொண்டாள். இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீ இங்கே எடுத்த ஒரு காரியத்தில் யாராலும் அதற்கு தீர்வு காண முடியவில்லை, எவராலும் அதற்கு ஒரு முழுமையான வெற்றியை பெற்று தர முடியவில்லை என்று எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை குறித்து ஆண்டு கணக்காய் காத்திருக்கிறீர்களோ, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு திட்டமும் தெளிவுமாய் பேசுகிறார். கலங்காதீர்கள். பன்னெண்டு வருஷமாக இருந்த அந்த பிரச்சனைக்கு பன்னிரெண்டு வினாடி கூட ஆயிருக்காது என்று நான் நினைக்கிறேன். உடனடியான ஒரு சுகத்தை அவள் பெற்றுக்கொண்டது உண்மை. சத்திய வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்றால், உங்கள் வாழ்விலே என் வாழ்விலே நாம் காத்து கொண்டிருக்கிற அந்த குறிப்பிட்ட விஷயம் நமக்கு தெரியுது. நம்முடைய மனசு சொல்லுது, இந்த விஷயத்தை யாராலுமே எனக்கு சாதகமாய் மாற்றித்தர முடியாது என்று எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை குறித்து யோசித்து யோசித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ஒருவனாகிலும் சுத்தமாக்கப்படாத அந்த வியாதியை இயேசு கிறிஸ்துவினுடைய வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்தை அவள் சுகத்தை நூறு சதவீதம் பெற்றுக்கொண்டாள். அதே போல இன்றைக்கும் உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அந்த காரியத்தில் ஒரு முழுமையான வெற்றி, நீங்கள் எதிர்பார்த்திராத விதத்தில் ஆச்சரியப்படத்தக்கதான அந்த காரியம் உங்களுக்கு சாதகமாக அமையப்போகிறது. அவரே முன்னின்று காரியத்தை நடத்தி கொடுக்கிறார். நீங்கள் வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கு தோல்வி இல்லை. நிச்சயமாக நீங்கள் எழும்புவீர்கள், பிரகாசிப்பீர்கள். கர்த்தருடைய நாமம் உங்கள் வாழ்விலே மகிமைப்படும். பரலோக பிதாவே, பன்னெண்டு வருஷமாய் பிரச்சனையில் இருந்த ஒருவனாலும் சுகமாக்கப்பட முடியாது இருந்த அந்த வியாதியை ஒரு வினாடியில சுகமாக்கி அற்புதம் ஆண்டவரை அவள் பெற்று வேதனை நீங்கினதை நாங்கள் பார்க்கிறோமே. அவ்வண்ணமாக இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எத்தனை உள்ளங்கள் வேதனைகளோடு இருக்கிறதோ, இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்க கேட்கவே வேதனைகள் நீங்குவதாக, துக்கங்கள் மாறுவதாக, சுகம் உண்டாவதாக, சந்தோஷம் நட உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும், காரியங்கள் கைகூடி வருவதாக. இந்த நாளில் வெற்றி களிப்பில் இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் வெற்றி களிப்பு உண்டாவதாக என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.